டீ குடிக்கிற டைமுக்கு பிஸ்கெட்டோ இல்லை ப்ரெட்டோ இருந்தால் பெட்டராக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலையே ப்ளைன் கேக் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒன் கேஜி அளவுக்கு இன்றைக்கி நான் இந்த ப்ளைன் கேக் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். த்ரீ டு ஃபோர் டேஸ் கூட இந்த கேக்கை வச்சு சாப்பிட்லாம். மூணு எக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒயிட்டை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. உள்ளே இருக்க மஞ்சக்கருவை நம்ம தனியாக வந்து இன்னொரு கப்புக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இந்த டீ கேக்கு ஒன் கேஜி அளவுக்கு பண்ணுறதுக்கு மூணு எக்கு வந்து தேவைப்படும். ஃபஸ்ட்டு வெள்ளைக்கருவை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க, மஞ்சக்கருவை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. முட்டை வந்து கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட்டரில் ஸ்பீடு பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்பீட்லேயே வச்சு பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நான் இன்றைக்கி இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக இரநூத்தம்பது கிராமுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து சுகரை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி ஐசிங் சுகர் மாதிரி எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சுகர் பவுட்ரை ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்பான்சராக வச்சு கலந்து விட்டதுக்கப்புறமா பீட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம வந்து அப்பத்திக்கப்போ பீட் பண்ணும்போது எல்லா பக்கம் வெளியே தெறிக்க ஆரம்பிக்கும். மிக்ஸ் பண்ணும்போது நம்ம சாஃப்டாக ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பீட்டர் வச்சு நார்மல் ஸ்பீட்லேயே ஒரு நிமிஷத்துக்கு மறுபடியும் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க நார்மல் ஸ்பீட்லேயே. இதுவும் நல்லா ஒரு க்ரீமியான ஸ்ட்ரக்சர் வந்து வந்ததுக்கப்புறமா மீதி இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க மஞ்சக்கருவையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் ஒரு நிமிஷத்துக்கு நார்மல் ஸ்பீட்லேயே நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைன்னா ஹேண்ட் பீட்டர் வச்சு கூட நம்ம வந்து பீட் பண்ணலாம். அது இன்னும் கொஞ்சம் நல்லா டைம் எடுக்கும்.
இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தயிர், நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளேவர் இல்லாத ஆயில் வந்து குக்கிங் ஆயில் வந்து சேர்த்திக்கோங்க. இதில் ஃப்ளேவருக்காக ஒரு ஆஃப் டீஸ்பூன் மட்டும் வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்திக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஸ்பீடில் பீட் பண்ணிக்கோங்க. நம்ம தயிர் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக பார்த்து புளிக்காத தயிராக ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் புளிச்சிருந்தால் நம்ம வந்து ஃப்ளேவர் ஆட் பண்ணாலும் அந்த கேக்கில் அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து இருக்கும். தயிர் எதுக்காக வந்து நம்ம ஆட் பண்ணுறோன்னா கொஞ்சம் நல்லா வந்து மாய்ஸ்சரைஸ் வந்து கொடுக்கும் கேக்குக்கு. ரொம்ப ட்ரை ஆகாமல் கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் தயிர் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ இதுக்கு மேலே நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மைதா இன்றைக்கி செவன் ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். மைதா நான் ஏற்கனவே ஒரு தடவை நல்லா சலிச்சு வச்சுட்டேன். மறுபடியும் ஒருக்கா நம்ம சலிச்சுக்கலாம். ரெண்டு தடவை சலிச்சுக்கோங்க. இது கூடயே ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை ஆட் பண்ணியிருக்கனால பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நம்மளுக்கு பீட்டர் வந்து தேவைப்படாது. ஸ்பான்ச்சுலா வச்சு நம்ம வந்து ஜென்டிலாக ஒரு பக்கமாக நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் ஒரு பக்கமாகவே நல்லா வந்து ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து இதை பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து மறுபடியும் பீட் பண்ணுறனா கூட மறுபடியும் பீட்டர் வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு டின்னுக்கு நான் பட்டர் ஷீட் போட்டு ஏற்கனவே வந்து நான் நெய் வந்து தடவி வச்சுருக்கேன். ஏன்னா ஃப்ளேவர் கொஞ்சம் நெய் சேர்த்தா நல்லா இருக்குங்கிறதுக்காக. இப்போ நம்ம இதை வந்து ஒரு டின்னுக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே அவனை வந்து ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் பத்து நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை அது கூட நம்ம வந்து வச்சு மறுபடியும் ஒன் எயிட்டி டிகிரிக்கு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். டேப் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து பபுள்ஸ் இருந்தாலும் ஏர் பபுள்ஸ் இருந்தாலும் அது வெளியே வந்துடும். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்டிக் வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா உள்ளே ஏர் பபுள்ஸ் இருந்தாலும் வெளியே வந்துடும் நம்மளுக்கு.
இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டென் மினிட்ஸ்க்கு ஒருக்காவும் நான் எப்படி வந்திருக்குன்னு எப்படி பேக் ஆகுதுன்னு காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக பேக் ஆகிட்டே வருது. இப்போ சூப்பராக கலர்லாம் சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடியாகி பேக் ஆகிடுச்சு. இதை இப்போ நல்லா ஆற வச்சாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கோங்க. கட் பண்ணுறதுக்கும் அவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்து கத்தி இறங்குது. இதே மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கேக் பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்குன்னு கேக்கு. அப்படியே பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே ஒரு சூப்பரான டீ டைம் கேக் வந்து ரெடி பண்ணிடலாம். இதை நீங்கள் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நம்ம வந்து ஸ்வீட் கடையிலலாம் ஒரு பாக்ஸ் தருவாங்க, ஸ்வீட் வாங்கினா அந்த பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து வீட்டிலே இருக்க ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா டைட்டாக மூடி போட்டு வச்சுருங்க.